இப்படி ஒரு குழந்தை, இதெல்லாம் குழந்தை, மனித குழந்தைகள் கூட இப்படி இருக்குமா என்னன்னு தெரியாது. அவ்வளோ பாசம் நம்ம மேலே. நம்ம போடுற அந்த சாப்பாடு, அது கூட சாப்பாடு கூட இவங்களுக்காக விசேஷமாக செஞ்சு நம்ம போடுறது கிடையாது. ஏதோ மிச்ச மீதியை வச்சு நம்ம சாப்பிட்ட மீதியை வச்சு நம்ம இதுங்களுக்கு போடுறோம். ஏய், நீ கடிச்சிடா நிறைய பேர் சாகுறாங்களா என்ன? உங்கள் இனத்தை சொல்லி கொடுக்கக்கூடாதா, கடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு? உண்மையா போய் சொல்கிறானுங்களா, ஏமாத்துறானுங்க. இவன் கடிச்செல்லாம் சாகிறது இல்லைங்க, மனுஷன் கடிச்சாதான் சாவாங்க. இவங்கெல்லாம் கடிக்கிறது இல்லை. உங்களுக்கு நல்லதுக்கு தான் அவங்கெல்லாம் குலைக்கிறது, கடிக்கிறது. உங்கள் குடும்பம் உங்களை பாதுகாக்கிறதுக்கு தான். இறைவன் படைப்பு எப்பவுமே தப்பாகாது, சரியாக தான் இருக்கும். ஏடா எல்லாருக்கும் ஒரு ஆய் சொல்லு, எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை வை, வணக்கத்தை வை. இவன் பேர் காலு. வணக்கம். ஒரு 2 நாள் முன்னாடி நானும் எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களும் ஒரு சாலையோரத்தில் நின்று பேசிகிட்டு இருந்தோம். போகிற வழியில் அவர் அண்ணன் கிடச்சிக்கிட்டாரு, நாங்கள் பேசிக்கிட்டு நின்றுட்டு இருந்தோம். இப்போ அந்த நேரம் பார்த்து ஒரு பெண் குழந்தை, ஒரு 8 வயசு இருக்கலாம், ஒரு பையன் ஒருத்தன் ஒரு 6 வயசு இருக்கலாம். பையன் கண்ணாடி போட்டிருந்தா. 2 பேருமே கொஞ்சம் ரொம்ப ஒல்லியும் ஒரு மாதிரி இருந்தாங்க. அவங்க அந்த சாலையில் அப்படியே அந்த வழியில் வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு 5-6 நாய்கள், 5-6 நாய். இந்த நாய் என்ன பண்ணிடுச்சுனாக்கா, அவங்க பொம்மன் ஒரு குலைக்க ஆரம்பித்த உடனே இந்த பிள்ளைகள்லாம் பயந்துட்டு ஓட ஆரம்பிக்குது. ஓட ஆரம்பித்த உடனே நாய்கள் எல்லாரும் சுற்றி வளைச்சிக்கிச்சு. கடிக்க போகுது, இல்லை ஒன்று ஒன்று கடிக்க போகுது, கடிக்கலை, கடிக்க போகுது. இந்த பிள்ளைங்க பயந்துக்கிட்டு அலறுது. பார்த்துட்டு இருந்தோன்னே உடனே நான் என்ன பண்ணோன்னாக்கா, ஓடி போயிட்டு உள்ள அந்த குழந்தைய பிடிச்சிக்கிட்டு அந்த நாயை விரட்டின உடனே எல்லாம் வாலாட்டிக்கிட்டு அப்படி அப்படி அப்படின்னு எல்லாரும் எல்லாம் விலக ஆரம்பிச்சு. அப்போ அந்த குழந்தைய என்ன பண்ணோம், அதை போன்னு சொல்லிட்டு இந்த நாய்களை 2 விரட்டு விரட்டணும், ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய்களை விரட்டினோடனே இந்த நாய்ங்க என்ன பண்ணுச்சுன்னாக்கா அங்கே விட்டுட்டு எங்களை சுற்றி சுற்றி வாலாட்டிக்கிட்டு அப்படி சுற்றிட்டு இருந்தது. இதை ஏன் நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாக்கா, இது போல் காட்சிகள் பலரும் பார்த்துருப்பீங்க, பலரோட இது நடந்திருக்கும். இது போல் வழியில் போகும்போது நாய் கடிக்க வந்தது, குழந்தைகளை கடிக்க வந்தது, பெண்மணிகளை வயசானவர்களை கடிக்க வந்ததுன்னு சொல்லிட்டு அது கடித்து அங்கேயே உயிர் போயிடுச்சு அப்படிலாம் எங்கேயும் நடந்திருக்காது. கடிச்சிருக்கும், காயம் ஏற்பட்டிருக்கும், காலில் அதிகப்படியமாக காலில் கையில் இந்த மாதிரி இடங்கள்ல தான் அது கடிச்சிரும். இது ஏன் இந்த மாதிரி நாய் கடிக்குது? பல பேர் போயிட்டு இருக்காங்க சாலையில், அவர்களை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்டவர்களை மட்டும் இந்த நாய்கள் ஏன் கடிக்க அவங்கள துரத்துது, இல்லை கடிக்க போகுது? இப்போ எங்கே பார்த்தாலுமே நாய் தெருநாய்கள் கடிக்குது, தெருநாய்கள் விரட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை ஆயிரம் வருஷமாக இருக்குது, நாய்கள் கடிக்கவே இல்லையா? இல்லை நாய்கள் வந்து இல்லாமலே இருந்ததா என்ன? இப்போ இருக்கிறத விட நாய்கள் நிறையா இருந்தது. அதான் இப்போ இருக்கிற நாய்களுக்கு உணவு இல்லாமல் ஒல்லியும் தொல்லியுமா இருக்குது. அப்போ இருக்கிற நாய்களை பார்த்தாங்கன்னா சும்மா பயங்கரமாக சிறுத்த மாதிரி இருக்கும். அப்போ நாய்கள் கடிச்சுன்னா பல பேர் செத்துட்டாங்களா, இல்லை பல நோய்கள் வந்து ஆயிடுச்சா என்ன? இது ஏன் இந்த நாய்கள் வந்து இவ்வளோ பேர் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நபரை கடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து புரிஞ்சுக்கணும். அதை தான் நான் உங்களுக்காக நான் இதில் சொல்ல வரேன். ஒருத்தருடைய உடல், அவருடைய மனம், அந்த ஆத்மா எப்போ அது வந்து ரொம்பவே அதாவது ஒரு ஒரு குறுகும் அப்படின்னாக்கா மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, இல்லை ரொம்ப டென்ஷனில் இருக்கிறவங்க, ரொம்ப கவலையாக இருக்கிறவங்க, ரொம்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஆற்றல் வந்து குறைந்து அவர்கள் வந்து ரொம்பவே வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனில் வருவாங்க. அதாவது ரொம்ப ஆற்றல் குறைந்தவர்களாக, ரொம்பவே பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும்போது, மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருக்கும்போது ஒரு தீய சக்திகள் என்ன செய்யணும், அவர்களை ஆட்கொள்ளும், அவர்கள் மேல் போய் அமரும், அவர்களை பிடித்து கொள்ளும். அவர்கள் மேலே பிடித்து கொண்டு அவர்கள் வந்து எது வித்தியாச வித்தியாசமாக செய்வார்கள், அல்லது பித்து பிடித்த மாதிரி இருப்பாங்க, இல்லை தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணுவாங்க, இல்லை திடீர்னு போயிட்டு இருக்கும்போது கீழே விழுவாங்க, இல்லை வண்டி போயிட்டே இருக்கும் அதில் போயிட்டு மோதுவாங்க, இல்லை அதில் போயிட்டு விழுவாங்க. எல்லாரும் ஒரு நல்லா நார்மலாக இருக்கும்போது ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கும்போது இவங்க எச்சரிக்கை உணர்வு இல்லாமல் ரொம்பவே வீக்காக இருப்பாங்க, ரொம்பவே அப்படி ரொம்ப ஒரு தளர்ச்சியாக இருப்பாங்க. இது ஏன் நிகழ்து அப்படின்னாக்கா இவர்களுடைய அந்த ஆறாவும் இவர்களுடைய ஆற்றலும் அவர்கள் குறைந்த போது அதில் தீய சக்திகளும் துர்சக்தின்னு சொல்லுவாங்க, அது வந்து அவர்கள் மேலே பற்றி கொள்ளும். அப்படி பற்றி கொண்டவர்கள் வந்து இப்படி போகும்போது இது நாய்களுடைய கண்ணுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் பல விஷயங்களை பார்த்துருப்பீங்க, பேய்கள்லாம் நாய் கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுபோல நபர்கள் மேலே அந்த தீய சக்திகள் இருக்கும்போது அதை பார்க்கின்ற நாய்கள் வந்து அது குலைக்கும், விரட்ட ஆரம்பிக்கும், கடிக்க போகும். ஏன்னா அந்த குழந்தை மேலே அந்த தீய சக்தியோ ஏதோ ஒரு பேட் வைப்ரேஷன் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த நேரத்தில் தான் இந்த குழந்தைகளை பயந்துக்கிட்டு ஓடும் போது சில அப்படி கடிகள் ஏற்படும், இல்லை கீழே விழலாம், அடிக்கடி படலாம். அந்த நாய்கள் வந்து அந்த குழந்தைய தாக்கி கொலை செய்யணும், இல்லை அதை வந்து கடிச்சு தின்னுடணும், அந்த மிருகத்தனத்தோட கிடையாது. இத்தனை ஆண்டுகளாக கூட பழகிய அந்த விசுவாசத்துக்கு ஓசரம் இந்த குழந்தை பேரில் ஒரு தீய சக்தி, இந்த நபர் பேரில், இந்த தாய்மார் பேரில் இவர் மேலே ஒரு தீய சக்தி இருக்குது, அதை விரட்டுறதுக்கு அது குலைக்க ஆரம்பிக்கும். நம்ம பயந்து ஓடும் போது அது வந்து துரத்த ஆரம்பிக்கும். இந்த நாயோடைய குறைக்கின்ற அந்த சத்தம் வந்து சாதாரண இருக்கிறவங்கள கூட நம்ம நாய் கூடயே பழகி இருப்பாங்க, அவங்க வளர்க்குற நாயாக கூட இருக்கும், திடீர்னு குலைக்கும் போது தூக்கி வாரி போட்டுரும். அந்த நாய் குலைக்கிற அந்த சத்தம், நீங்கள் ஒரு குங்ஃபு ஆஷ்லேன்னு ஒரு படத்தை பார்த்துருப்பீங்க. அந்த படம் வந்து ஒரு காமெடியான ஒரு படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண்மணி இருப்பாங்க, சிம்ம குரலோன்னு சொல்லிட்டு. அவங்க அப்படி கத்தும் போது அந்த சத்தத்தில் என்ன பண்ணோம்னாக்கா அந்த தீய சக்தியோ அந்த சண்டை போடுறவங்க எல்லாம் அப்படியே பறந்துருவாங்க. அப்படி அவ்வளோ ஒரு ஒலி எழுப்புவாங்க. நாயோடைய குறைக்கின்ற அந்த சத்தத்துக்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது, அவளுடைய ஆற்றல் இருக்குது. தீய சக்திகள் அந்த உடலை விட்டு ஓடிரும், அந்த இடத்துல நிற்காது. நாயோடைய சத்தம் அதுங்களுக்கு பெரிய ஒரு அதிர்வுகளை உண்டாக்கி அதை வந்து அழிக்கும். அப்போ இந்த நாய் அந்த குழந்தைகளை கடிக்க வரல, அந்த குழந்தைங்க மேலே இருக்கிற அந்த தீய சக்தியை விரட்ட வருது. அப்போ விரட்ட வரும்போது நம்ம அதை வந்து புரிந்துக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், அந்த குழந்தைய கொண்டு போயிட்டு ஒரு குலதெய்வ கோயில்லையோ இல்லை நல்ல ஒரு பக்தி மையத்தில் இருக்கின்ற ஒரு பெரியவர்கிட்ட கொடுத்து அந்த குழந்தைய மந்திரிச்சு அந்த குழந்தைகள் மேலேயோ இல்லை அந்த நபர்கள் மேலேயோ அல்லது அந்த தாய்மார் மேலேயோ ஒரு விசேஷ கவனம் எடுத்து அவங்களுடைய ஆறாவை சரி செய்யணும். அவர்களுடைய உடம்புல இருக்கின்ற சில மனதில் இருக்கின்ற கவலைகளை அகற்றி அவர்களுக்கு நல்ல ஒரு ஒரு உற்சாகமான ஒரு கருத்துக்களை புகற்றி ஆன்மீகத்தை அவங்களுக்கு சொல்லி ஒரு நல்ல சக்தியை அவளை உருவாக்கணும். அப்படி உருவாக்கும் போது இது ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் சரியாகி போயிடும். தீய சக்தி அவங்க உடம்புல இருக்காது. அதன் பிறகு நீங்கள் வேணால் ஒரு சோதனை கூட செய்து பாருங்களேன். யாருக்கோ நாய் கடிச்சிருக்கும், நீங்கள் இந்த மாதிரி ஒரு பக்தியில் கொஞ்ச நாள் தியானம் தவம் இருந்து இதெல்லாம் சரி செய்து திரும்ப அதே நாய் பக்கத்தில் போங்களேன், அந்த நாய் உங்களை கடிக்காது, வாலாட்டிட்டு உங்க கூட தான் வரும். நீங்கள் போடுற ஒரு பிஸ்கெட்டுக்கு ஒரு நாள் நீங்கள் ஒரு பிஸ்கெட்டை போட்டுட்டீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களை பார்க்குற இடமெல்லாம் வாலாட்டிட்டு வர்ற ஒரு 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 ஜீவன் வந்து ஒரு கொலைக்கார, ஒரு அவ்வளோ கொடூரமான ஒரு கொலைக்காரனாக மாறுமா? மாறாது. அது வந்து இன்னமும் அதோடைய நன்றி விசுவாசத்தை மக்களிடத்தில் மனிதர்களிடத்தில் காட்டிக்கிட்டு இருக்குது. புரிஞ்சிக்க முடியாத நாம அதை எதிரியாக்கி கொலை செஞ்சுட்டு இருக்கோம். பல வீடியோக்களை நான் பார்க்குறேன், வாயெல்லாம் கட்டி கொண்டு போய் குப்பை தொட்டியில் போடுறாங்க, குழியில் போடுறாங்க. மிகப்பெரிய பாவம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. எல்லாரையும் நாய் குலைக்கிறது இல்லை. அந்த நான் சொன்னது போல் இருக்கிறவங்கள தான் நாய் குலைக்கும். அதை கூட அவங்கள காப்பாற்ற தான் குலைக்கும். நாய் கடித்ததால் யாரும் இறக்க கிடையாது. நீங்கள் நாய் கடிச்சிருச்சேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஊசி போடுறீங்க தெரியுமா, தடுப்பூசி. அந்த ஊசியால் எதாவது நடக்குதா அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கணும். இதுதான் அது ஊசியால் தான் இறக்குறாங்கன்னு நான் சொல்ல வரல. அப்படி கூட இருக்கலாம் இல்லையா, அலர்ஜியாக இருக்கலாம், அந்த ஊசி அவங்களுக்கு ஏற்றுக்காமல் இருக்கலாம். ஏன்னா எனக்கே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 20-25 இடத்துல நாய் கடிச்சிருக்கு. நான் நாய்கள் கூடயே சுற்றிட்டு இருப்பேன் எப்போவுமே. விளையாடும் போது கடிக்கும், அப்படி இப்படி கடிக்கும். ஒன்றுமே இல்லை. நான் இது வரைக்கும் எந்த ஊசியும் போட்டது கிடையாது. நான் நாய் மாதிரியெல்லாம் ஆக கிடையாது, நான் அப்படின்னு மனுஷன் மாதிரி தான் இருக்கேன். ஆனால் மனசில் நாயோடைய அந்த விசுவாசமும் நன்றி உணர்வும் இந்த இயற்கை மேலே எனக்கு இருக்குது. நாய்க்கு மனுஷன் மேலே இயற்கை உணர்வு, அந்த நன்றி உணர்வு இருக்குது. எனக்கு இந்த பிரபஞ்சத்தின் மீது, அந்த இயற்கை பஞ்சபூதங்கள் மீது எனக்கு நன்றி உணர்வு இருக்குது. ஆகையால் நாய் வந்து நல்ல ஒரு நம்ம இறைவன் கொடுத்த, நம்ம கொடுத்த பெரிய ஒரு பாதுகாப்பு கவசம். அதை வந்து நல்லபடியாக பயன்படுத்தணும், அதை நல்லா பேணி காக்கணும். நாய் எல்லாரையும் கடிக்கிறது இல்லை. இது போல் ஒரு பாதிக்கப்பட்டவர்களை குலைக்கும் முதல்ல அவர்கள் ஓடும்போது இல்லை ஏதாவது செய்யும் போது அது காலை போய் கடிக்க போகும். அந்த நேரத்தில் நம்ம சுதாரிச்சுக்கிட்டு நீங்கள் அதை சரி பண்ணிக்கணும். இது நாய் உங்களுக்கு கொடுக்குற எச்சரிக்கை, உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு. அதில் பார்த்துக்கிட்டு நாயை கொலைகாரனாக்காதீங்க, நீங்கள் நல்லவங்களா மாறுங்க. நன்றி, வணக்கம்.